உத்தரப்பிரதேச மாநிலம் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் ரிலையன்ஸ் அறக்கட்டளையின் நிறுவனர் நீட்டா அம்பானி சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். பிரசித்தி பெற்ற காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் நடைபெற்ற கங்கை தரிசனத்தில் நீட்டா அம்பானி கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினார். தொடர்ந்து ANI செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த அவர், கங்கை தரிசனத்தில் பங்கேற்றது தனது பாக்கியம் என்றார். அதன் பின்னர் அங்குள்ள சிற்றுண்டிக்கு சென்று நீட்டா அம்பானி உணவருந்தி மகிழ்ந்தார்.
பாஜகவுக்கு ஆதரவு அளிக்காமல் மாநிலங்களவையில் வலுவான எதிர்க்கட்சியாக இருப்போம் என்று பிஜு ஜனதா தளம் அறிவித்துள்ளது. மத்தியில் இதுவரை நரேந்திர மோடி தலைமையிலான அரசுக்கு நாடாளுமன்றத்தில் விவகாரங்கள் அடிப்படையில் பிஜு ஜனதா தளம் கட்சி ஆதரவு அளித்து வந்தது. ஆனால் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பிஜு ஜனதா தளம் கட்சி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. இந்த சூழலில் பிஜு ஜனதா தளம் கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் கட்சியின் தலைவர் நவீன் பட்நாயக் தலைமையில் புவனேஸ்வரில் நடைபெற்றது. இதில் கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர்கள் 9 பேர் கலந்து கொண்டனர். அப்போது மாநிலத்தின் நலன் சார்ந்த விவகாரங்கள் குறித்து மாநிலங்களவை உறுப்பினர்கள் குரல் எழுப்ப வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. பாஜகவுக்கு ஆதரவளிக்காமல் வலுவான எதிர்க்கட்சியாக செயல்படுவது என்று முடிவு செய்யப்பட்டது. மேலும் ஒடிஷாவின் நலனை பாஜக தலைமையிலான மத்திய அரசு புறக்கணித்ததால் அதனை கடுமையாக எதிர்ப்பது என்று முடிவு செய்யப்பட்டிருப்பதாக கட்சியின் மாநிலங்களவை குழு தலைவர் சஸ்மித் பத்ரா தெரிவித்துள்ளார்.
குஜராத் மாநிலம் முந்த்ராவில் ரீல்ஸ் எடுக்கச் சென்ற இருவரின் தார் கார்கள் கடலில் சிக்கி பழுதான காட்சி இது. முந்த்ரா அருகே பத்ரீஸ்வர் என்ற பகுதியில் கடற்கரையில் காரை ஓட்டி அதை ரீல்ஸாக எடுக்க இரு இளைஞர்கள் முற்பட்டனர். அப்போது அலையில் கார்கள் சிக்கிக் கொண்டன. பின்னர் உள்ளூர் மக்கள் உதவியுடன் கார்கள் பத்திரமாக கடலிலிருந்து வெளியே எடுக்கப்பட்டன. இந்த சம்பவத்தில் ரீல்ஸ் எடுக்க முயன்ற இருவர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.